வணக்கம். இன்றும் ஒரு நலமான பொழுதில் உங்களோடு இணைவதில் மகிழ்ச்சி. எமக்கு கிடைத்த சில முக்கியமான தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றோம். எங்கள் யூடியூப் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. செய்தி பிடித்திருந்தால் லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. இனி இன்றைய முக்கிய தகவல்களை பார்க்கலாம்.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள். பாகிஸ்தான் மீது இந்தியா சரமாரி தாக்குதல் நடத்தியதில் 8 பேர் பலியாகினர். பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து 9 இடங்களில் துல்லிய தாக்குதல் நடத்தியதாக இந்தியா கூறியுள்ளது. இதற்கு பதிலடி கொடுக்கப்படும் என பாகிஸ்தான் சூளுரைத்துள்ளது. பழிவாங்கும் நடவடிக்கை தொடங்கிவிட்டதாகவும் விரைவில் பதிலடி தரப்படும் என்றும் பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் மோடியின் உள்நாட்டு புகழுக்காக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பாவல்பூர், முரிடிக் உள்ளிட்ட 6 இடங்களில் தாக்குதல் நடத்தப்பட்டதாக பாகிஸ்தான் இராணுவம் கூறியுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் 26 சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டதற்கு பழிவாங்க இந்தியா காத்திருந்த நிலையில் இந்த தாக்குதல் நடந்துள்ளது. தாக்குதலுக்கு சிந்தூர் என்று பெயரிடப்பட்டுள்ளது. முன்னதாக பிரதமர் மோடி பாதுகாப்பு அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். நாடு முழுவதும் போர் பாதுகாப்பு ஒத்திகை நடத்த உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டது. பாகிஸ்தான் 5 இந்திய போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக கூறினாலும் அது உறுதிப்படுத்தப்படவில்லை.
இங்கிலாந்தை போல் இப்போது முன்னேறிவிட்டது, யாரும் வாக்களிக்க வரவில்லை, ரணில் வாக்களித்துவிட்டு கூறுகிறார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொழும்பு ரோயல் கல்லூரியில் அமைக்கப்பட்டிருந்த வாக்குச்சாவடியில் தனது வாக்கை செலுத்தினார். அதன் பின்னர் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், இன்று வாக்களிப்பதில் ஆர்வம் மிகவும் குறைவாக உள்ளது என்றார். சில சிறப்பு வேட்பாளர்கள் இருக்கும் பகுதிகளில் வாக்களிக்க சிறிது ஆர்வம் காணப்பட்டாலும் ஒட்டுமொத்தமாக வாக்களிப்பதில் ஆர்வம் குறைவாக இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். இங்கிலாந்தை போல் இப்போது முன்னேறிவிட்டது, யாரும் வாக்களிக்க வரவில்லை என்று அவர் கூறினார்.
நாட்டுக்கு திரும்பியதும் வாக்களித்த ஜனாதிபதி. வெசாக் விழாவில் கலந்து கொள்ள வியட்நாம் சென்றிருந்த ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க இன்று காலை வியட்நாமிலிருந்து இலங்கைக்கு திரும்பிய கையோடு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்களித்தார்.
தனது ஜனநாயக கடமையை நிறைவேற்றுவதற்காக விமானத்திலிருந்து தரையிறங்கிய சிறிது நேரத்திலேயே ஜனாதிபதி தனது வாக்குச்சாவடிக்கு வந்து வாக்களித்தார். கொழும்பு பஞ்சிகாவத்தை அபேசிங்கராமய விகாரையில் அவர் தனது வாக்கினை அளித்தார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் முடிவுகளின்படி தேசிய மக்கள் சக்தி NPP முன்னிலையில் உள்ளது. 258 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான முடிவுகள் தற்போது வெளியிடப்பட்டுள்ளன. அவற்றில் 200 உள்ளூராட்சி மன்றங்களில் பெரும்பான்மை உறுப்பினர்களை வென்று தேசிய மக்கள் சக்தி திசை காட்டி முன்னிலையில் உள்ளது. தேசிய மக்கள் சக்தி முன்னிலையில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் 99 மன்றங்களில் தனித்து ஆட்சி அமைக்க வாய்ப்புள்ளது. மற்ற பெரும்பாலான உள்ளூராட்சி மன்றங்களில் தேசிய மக்கள் சக்தி அதிக உறுப்பினர்களை வென்று முன்னிலையில் இருந்தாலும் மற்ற கட்சிகள் பெற்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதைவிட அதிகமாக உள்ளது.
மஹிந்தானந்த சசீந்திர கைது செய்யப்படலாம். 2021ஆம் ஆண்டு சீன நிறுவனத்திடமிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட உரத்தொகுதி தரமற்றதாக இருந்ததால் அரசாங்கத்திற்கு 6.9 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் நஷ்டம் ஏற்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் முன்னாள் அமைச்சர்கள் சிலரை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது விசாரணை அதிகாரிகள் மேலதிக அறிக்கையை சமர்ப்பித்து இதனை தெரிவித்தனர். குறித்த சம்பவம் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள அப்போதைய விவசாய அமைச்சின் முன்னாள் மேலதிக செயலாளர் நீதிமன்றத்தில் ஆஜரான போது விசாரணை அதிகாரிகள் இதனை தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் முன்னாள் அமைச்சர்கள் சிலரை கைது செய்வதற்கான விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் விசாரணை அதிகாரிகள் மேலும் தெரிவித்தனர். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் மேலதிக செயலாளருக்கு பிணை வழங்கப்பட்டாலும் உரிய பிணை நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய முடியாததால் அவர் மீண்டும் விளக்கமறியலுக்கு அனுப்பப்பட்டார். 2021ஆம் ஆண்டில் நாட்டின் விவசாய அமைச்சர் பதவியை மஹிந்தானந்த அலுத்கமகே வகித்ததுடன் விவசாய ராஜாங்க அமைச்சர் பதவியை சசீந்திர ராஜபக்ஷ வகித்தார்.
ஜெர்மன் பிரதமர் பதவியேற்பு நாடாளுமன்ற வாக்கெடுப்பில் மெர்ஸ் தோல்வியடைந்ததால் தாமதமாகிறது. அவருக்கு 316 வாக்குகள் தேவைப்பட்ட நிலையில் 310 வாக்குகள் மட்டுமே கிடைத்தன. கூட்டணிக்கு போதுமான இடங்கள் இருந்தும் 18 உறுப்பினர்கள் ஆதரவளிக்காதது தோல்விக்கு காரணம். நவீன ஜெர்மன் வரலாற்றில் முதன்முறையாக இப்படி நிகழ்ந்துள்ளது. பிரதமரை தேர்ந்தெடுக்க 14 நாட்கள் அவகாசம் உள்ளது. பொருளாதார வீழ்ச்சி, அமெரிக்க உறவு பாதிப்பு, தீவிர வலதுசாரி எழுச்சி போன்ற சவால்கள் நிறைந்த காலகட்டத்தில் ஜெர்மனி புதிய பிரதமரை தேர்ந்தெடுக்க வேண்டியுள்ளது. முந்தைய பிரதமர் சோல்ஷின் கூட்டணி உடைந்ததால் ஏற்பட்ட அரசியல் வெற்றிடத்தை நிரப்ப மெர்ஸ் அழுத்தத்தில் உள்ளார். வர்த்தக போர், உக்ரைன் போர், சீன போட்டி போன்ற பிரச்சினைகள் ஜெர்மனியின் பொருளாதாரத்திற்கு அச்சுறுத்தலாக உள்ளன.
கூட்டணி ஒப்பந்தம் பொருளாதார வளர்ச்சிக்கான திட்டங்களையும் உக்ரைனுக்கு ஆதரவையும் இராணுவ செலவின அதிகரிப்பையும் உறுதியளிக்கிறது. இதற்கு முன் அரசு பதவி வகிக்காத மெர்ஸ் நிர்வாகத்தில் தன் முத்திரையை பதிக்க வேண்டியுள்ளது. இன்றைய செய்திகள் அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நாங்கள் நம்புகின்றோம். இன்னும் சிறந்த தகவல்களை உங்களுக்காக தொடர்ந்து வழங்க உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். பாதுகாப்பாக இருங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.
உண்மையின் ஒளியான எங்களுக்கு உங்கள் ஆதரவு ஊக்கம்தான்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
நாளை வரை தொடரும் நம்பிக்கையின் பயணத்தில் சிலோன் மிரருக்கு துணையாயிருக்கும் நண்பர்களே, நன்றி, நன்றி.
Ceylon Mirror.